ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறுடைய தொடராக நாங்க சென்ற வாரம் பார்த்ததுடைய தொடர் தான் இந்த வாரம் இப்ப நடக்க இருக்குது. நாங்க சென்ற வாரம் பார்த்ததுல ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாவத் கொடுக்குறாங்க. தாவத் கொடுத்து தன்னுடைய கூட்டத்தின் மூலமாக பலவித இன்னல் துன்பங்களும் அவங்களுக்கு ஏற்படுவது, அந்த விஷயங்களை பார்த்தோம். இப்ப இந்த இன்னல் துன்பங்களுக்கு பிறகு அல்லாஹ்வினுடைய உத்தரவுடன் இவர்களுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய, அதாவது தான் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேற இடத்துக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை, அதற்குரிய அனுமதியை அல்லாஹ் தஆலா வழங்குறான் வழங்குறான். இது விடயமாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் தன் இந்த இடத்தை விட்டும் வேற இடங்களுக்கு போன விடயம், ஹிஜ்ரத் செஞ்ச விடயமாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மூணு இடத்துல கூறி காட்டுகின்றான். அதுல இரண்டு இடம் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே கூறுறாங்க. ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா கூறக்கூடிய விடயத்தை அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு குர்ஆனில் கூறி காட்டுகின்றார். அது முதலாவதாக சூரத்துல் மரியமில் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறுகின்றார்கள், வஅதஸிலுக்கும் வமா ததுஊன மின் தூனில்லாஹ். வஅதஸிலுக்கும், உங்களை விட்டு நான் தூரமாகின்றேன், உங்களை விட்டு நான் நீங்குகின்றேன், ஏனென்றால் நீங்கள் அல்லாஹ் அல்லாதத்தை அழைக்கக்கூடியவர்களாக வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதாக சூரத்துல் மரியமில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறிய விடயம் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு விதமான ஹிஜ்ரத். இரண்டாவதாக சூரத்துல் அன்கபூத்தில் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறக்கூடிய விடயம் பதிவாக்கப்பட்டு எப்படி என்றால் கூறுகின்றார்கள், வகால இன்னி முஹாஜிருன் இலா ரப்பி, நிச்சயமாக நான் என்னுடைய இரட்சகனின் பால் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன் என்ற விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறுகின்றார். மூணாவதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான் சூரத்துல் அன்பியாவில், வனஜ்ஜைனாஹு வலூதன் இலல் அர்தி அல்லதி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன். அகிலத்தார்களுக்காக, அகிலத்தார்களுடைய பரக்கத்துக்காக வேண்டி அமைக்கப்பட்ட அந்த பூமியின் பால் இப்ராஹிமையும் லூத்தையும் நாங்கள் அனுப்பி வைத்தோம். அதாவது தான் இந்த இடத்திலிருந்து வெற்றி பெற செய்து அங்கே அனுப்பி வைத்தோம் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். எனவே இப்படியான மூணு விதமான ஹிஜ்ரத்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்திருக்கின்றார்கள் என்றது குர்ஆனில் பதிவாக்கப்பட்டது. எனவே நாங்கள் அதை சம்பவம் ரீதியாக எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் முதலாவதாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தினர்களிடத்திலிருந்து பலவிதமான தாவத் தாவத்களை செய்துவிட்டு தாவத்தின் மூலமாக அதிகமான மக்கள் ஏற்றுக்கொள்ள இன்னல் துன்பங்கள் கொடுக்க ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஓர்டர் வருவது, நீங்க பிறந்த இடம் ஈராக், ஈராக்கில் இருந்து நீங்க பலஸ்தீன் ஷாமுக்கு ஹிஜ்ரத் செய்யுங்க, ஷாமுக்கு போங்க என்பதாக. அந்த நேரத்தில் கூறப்படுவது எப்படி என்றால், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சகோதரனுடைய மகன் தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி சாராவையும் இன்னும் சிலர் ஈமான் கொண்ட சிலர்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து ஈராக்ல இருந்து பலஸ்தீனுக்கு ஷாமை நோக்கி போறாங்க.
ஷாமை நோக்கி சென்று அங்க தாவத்துடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இது முதலாவது ஹிஜ்ரத். அப்படி கொஞ்சம் காலம் கழிஞ்சக்கூடிய நேரத்தில் அந்த ஷாம் பகுதியில் மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்படுவது. இந்த பஞ்சத்தின் காரணமாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அங்க தரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல, அங்க தரிக்க முடியாம போகுது. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரன் லூத்துக்கு கூறுறாங்க அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க இங்கிருந்து உங்களோட தாவத்துடைய வேலையை செய்யுங்க, நானும் என்னுடைய மனைவியும் அடுத்ததாக மிஸ்ருக்கு செல்கின்றோம், மிஸ்ருக்கு செல்கின்றோம் என்று மிஸ்ருக்கு போறாங்க. மிஸ்ருக்கு போகக்கூடிய நேரத்தில் மிஸ்ர்ல இருந்த மிகப்பெரிய ஒரு அநியாயக்கார அரசன். இந்த அரசனுடைய தன்மை என்றால் யாரெல்லாம் அழகான பெண்கள் வாராங்களோ இந்த அழகான பெண் அவன் எடுத்துக்கொள்வது. பெண் அழகா இருந்தால் அவன் எடுத்துக்கொள்றது, அவளுக்கு கணவன் என்றால் கணவன் கொண்டு போட்டுறது. இது இவனுடைய ஒரு தன்மையாக இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் தன்னுடைய மனைவியும் போறாங்க. சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு பேரும் போறாங்க. ஹஸ்ரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மிகப்பெரிய ஒரு அழகான வசதி வாய்ந்த ஒரு பெண்ணா இருந்தாங்க, அழகான பெண்ணா இருந்தாங்க. இந்த விடயம் அந்த அங்கிருந்து அரசனை கேள்விப்படுவது, இப்படி ஒரு குரூப் வாராங்க, அதுல ஒரு அழகான பெண் ஒன்று இருக்கிறா அப்படி என்ற நேரத்தில் இவர்கள் வந்த உடனே இவர்களை அரஸ்ட் பண்ணப்படுவது, அரசு செய்து இவர்களை கொணப்பப்படுவது அந்த அரசன் கிட்ட. அரசன் கேட்கிறான், இது யாரு உன்னுடைய என்று கேட்ட நேரம் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயந்தாங்க, நான் இவருடைய கணவன், இந்த சாரா என்னுடைய கணவன் என்று சொன்னா என்ன செஞ்சுவா, என்னை கொன்றுவான். அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல ஒரு ஹிக்மத்தை, இது உலமாக்கள் பொய் என்றதா கூறுறாங்க இல்ல, ஏன் காரணம் என்றா அவங்க கூறுறாங்க, அந்த மனைவியை காட்டி சொல்றாங்க, இது என்னுடைய சகோதரி என்பதா காட்டுறாங்க என்று சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பொய்யை சொல்றாங்க. நபிமார்களுக்கு பொய் சொல்றது ஜாயிஸ் இல்லை என்றா இல்ல, அவங்க பொய்யை சொல்லல. அந்த இடத்துல ஒரு ஹிக்மத் ஏனென்றா உலகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் எங்களுடைய இஸ்லாம் ரீதியான சகோதரர்கள் தான், அவர்களை தான் நாங்க திருமணம் முடிக்கிறோம். ஒன்றிக்கு பால்குடி மூலமாக சகோதரத்துவம் ஏற்படுது, பிறப்பு மூலமாக சகோதரத்துவம் ஏற்படுவது, அதே போல இஸ்லாம் என்றது மூலமாக சகோதரத்துவம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. நாங்க பாக்குறோம், இங்க எங்களுடைய இஸ்லாத்துக்கு யாராவது ஒரு பெண் வந்தா மேடமும் அவங்களோட இருந்தா அவ களிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோடனே நீ என் சகோதரி, இப்ப நீ என்னுடைய இஸ்லாத்தோட சகோதரன் அவங்களை அப்படியே முவானக்கா செய்வாங்க அந்த மேடம். ஏன் அதுக்கு முன்னாடியும் அவங்களுக்குரிய கண்ணியங்களுக்கு ஆனால் இஸ்லாத்துக்கு வந்து என்றால் அதுக்காக வேண்டிய ஒரு தனி கண்ணியம். அதே போல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இது என்னுடைய சகோதரி என்று சொல்லுவாங்க. ஏன் பயந்தாங்க, நான் அவரோட கணவன் என்று சொன்னா என்னை கொன்றுவாண்டு. அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சிறை பிடிக்கப்படுறாங்க. இந்த பக்கம் இந்த அழகான சாரா அம்மையார எடுத்துட்டு போறாங்க அந்த ஆஹ் அரசன் கிட்ட. அரசன் கிட்ட போனோடனே அரசன் என்ன செய்யறான், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பக்கம் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு அங்கிருந்து அல்லாஹ் இடத்தில் தொழுந்து துவா கேட்டுக் கொண்டிருக்கிறாங்க. ஏலா நீயே என்னுடைய மனைவியை பாதுகாக்க போதுமான என்பதா துவா கேட்கிறாங்க. இங்க அந்த அரசன் அன்னை சாராவை இப்படி பிடிக்க போகக்கூடிய நேரத்துல அவனுடைய கை அப்படியே ஃப்ரீஸ் ஆகுது. அதாவது ஒரு பேரலைஸ் மாதிரி ஆகி ஒன்றுமே செஞ்சு கொள்ளலாம் போது இந்த கைக்கு.
இவன் பயந்து அன்னை சாரா கிட்ட சொல்றான், நீ எனக்காண்டி துவா கேளு, எனக்கு இப்படி நடந்துருச்சு, நான் இனிமேல் உனக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்ன நேரம் அதை அன்னை சாரா அவங்க துவா கேட்கிறாங்க. கேட்டோன்னே கை சரியாகுது, மாட்டி பழைய நிலைமைக்கு வருது. திரும்பவும் ஒரு பழைய குருடி கதவை போட்டுமே திரும்பவும் கை சரியாகும், திரும்பவும் போறாரு அன்னை சாரா அடைகிறதுக்காக வேண்டி, அவளுடன் கெட்ட முறையில் நடக்கிறதுக்காக வேண்டி. இந்த நேரத்துல திரும்பவும் கை அவன் ஃப்ரீஸ் ஆகுது. இப்படி மூணு தடவை அவன் சொல்ல, இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன் என்று சொன்ன பிறகு அன்னை சாரா அவங்க துவா கேட்கிறாங்க, திரும்பவும் அவன் கை சரியாகுது. இப்படியான மூணு தடவை நடந்துருச்சு. நாலாவது தடவை சொல்லிட்டா, இதுக்கு போறேன்டா உன்னைய என்ன நான் டச் பண்ண மாட்டேன், நீ வந்திருக்கிறது ஒரு சாதாரண பொம்பளை இல்ல, அவன் இன்னும் அந்தி ஷைத்தான், நீ ஒரு ஷைத்தானாக இருக்கிறாய். அவன் பயந்துட்டான், என்னோட ஒரு சூரியக்கார பெண் போல பிடிக்கக்கூடிய நேரத்துல அவன் நல்லா ஏற்றுக்கொள்ள இல்ல, ஆனா யோசிக்கிறான், இவ பிடிக்கும் நேரத்துல இந்த கை இதாவது என்றால் இது ஒரு ஷைத்தான், இது ஒரு சூரியக்கார பொம்பளை போல என்று சொல்லி கடைசியில என்ன செய்கிறான், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஹஸ்ரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அடிமையா கிஃப்டா கொடுக்கிறான். எடுத்துக்கொண்டு போய்த்திருங்கம்மா, எங்களுக்கு சரி வராது, உங்களோட ஒன்றும் சரி வராது, நீங்க மிகப்பெரிய ஒரு ஷைத்தான் ஆயிக்கிறீங்க, எங்களுக்கு உங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பும் சரி வராது, நீங்க போய்த்திருங்க ஒரு கிஃப்டா ஒரு ஹதியாவாக ஒரு அடிமையை கொடுக்கிறான். அந்த அடிமை பெண் தான் யார் என்று சொன்னால் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ரை சேர்ந்தவங்க, கிப்தி கூட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களை கொடுக்கப்படுவது ஹதியாவாக, உங்களோட ஹிதுமத்துக்கு பாவிச்சுக்கோங்க என்று சாராவுக்கு கொடுக்கப்படுது, அன்னை சாராவுக்கு கொடுக்கப்படுவது. இப்ப சாரா அலைஹிஸ்ஸலாம் சாரா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நாள் போகுது, அப்படி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தனக்கு குழந்தையும் இல்லை, வயித்துல எந்த ஒரு புழுப்பூச்சி நிற்கிறதும் இல்லை. இப்ப என்ன செய்வோம் யோசிக்கிறாங்க, தன்னுடைய மகளா தன்னுடைய அடிமையாகிய இந்த ஹாஜரை தன்னுடைய கணவன் இப்ராஹிமுக்கு திருமணம் முடிச்சு வைப்போம் என்று இப்படி ஒரு ஐடியா வருது. அப்ப நாங்க நேரத்தோட சொன்ன மாதிரி ஒன்னாவது ஹிஜ்ரத் அவங்க பலஸ்தீனுக்கு போறாங்க, ரெண்டாவது ஹிஜ்ரத் அங்கிருந்து மிஸ்ருக்கு வராங்க. இது ரெண்டாவது ஹிஜ்ரத். இங்க வச்சு உங்களுக்கு ஒரு அடிமை கிடைக்குது. இப்ப இந்த அடிமையாகிய ஹாஜரை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்படி கொஞ்சம் காலம் போகக்கூடிய நேரத்துல ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தையும் நின்றுச்சு. கன்சீவ் ஆகுறாங்க, பிரெக்னன்ட் ஆகிட்டாங்க. பெண்களுடைய தன்மை தான் என்னதான் அவங்க அது வந்து நபிமார்கள்ல இருந்து இன்றைக்கு கூடிய பெண்மார் வரைக்கும் உள்ளத்துல ஒரு ரோஷம், ஒரு பெறாமை என்று சொல்றதை விட அது ஒரு விதமான ரோஷம் வந்து பெண்கள் கிட்ட இருந்து கொண்டே இருக்குது. அது அன்றைய கால நபிமார்கள் ஆய்க்கிறது. ஏன் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியினுடைய மனைவிமார்கள் ஆய்க்கட்டும், பெண்கள் கிட்ட ஒரு விதமான ரோஷம் இருக்குது. அது எல்லா பெண்கள் கிட்ட இருக்கு. நபிமார்களோட மனைவிமார் ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கிட்ட இருக்குதுன்னா பெண்கள் உங்களோட பெண் கிட்ட இல்லாம இருக்கும் என்றதை எதிர்பார்க்க இல்லை. என்ன அவங்களோட அஹ்லாக் நல்ல வாய்ந்தாலும் அஹ்லாக் என்றது வேறு, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ரோஷம் என்றது வேறு. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கீரத் என்பதாக கிதாப்களில் கீரத்னா அவங்களோட ரோஷம் என்று கிதாப்கள் ஒரு தலையில ஒரு சாப்டரே அமைக்கப்பட்டு ஹதீஸ்கள் வருது.
அப்ப ஹஸ்ரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு பொறாம வருது, என்னை எந்த வயசுல ஒரு புழுப்பூச்சியும் இல்ல, குழந்தையும் கிடைக்கல, ஆனா இவோ திருமணம் திருமணம் விடுச்சு வச்ச நோக்கமே எனக்கு தான் குழந்தை இல்ல, இவ மூலமா சார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சந்ததி உருவாகட்டும் என்று தான் வச்சாங்க. ஆனா அவங்களுக்கு குழந்தை நின்று குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல இவங்களுக்கு பொறாம தொடங்கிடுச்சு. பொறாம வர தொடங்கும். பொறாமை என்றால் ரோஷங்கள் வர தொடங்குது. இவங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல பார்க்கணும் இல்ல, வெறுப்பு வருவது. சில ரிவாயத்கள்ல வந்திருக்குது, ஹஸ்ரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சத்தியம் விட்டு சொல்றாங்க, உன்னுடைய மூணு இடங்களை நான் கத்தரிப்பேன், மூணு கண்ணியமான அழகான இடங்களை நான் கத்தரிப்பேன் என்பதாக, அதாவது கட் பண்ணுவேன் என்பதாக வந்திருக்குது. அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்றாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நீ அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்லிட்டியே, இப்ப எப்படி உன் சத்தியத்துல இருந்து நீ நிரபராதி ஆக போறாய்? அவளுடைய அவளுடைய அழகான இடங்களை கட் பண்ணினா நீ எப்படி கட் பண்ணாம உன்னோட சத்தியத்தை விட்டு நிரபராதியாகவும் இல்ல, ஆனா கட் பண்ணி அநியாயம் செய்ய என்ன செய்ய போற என்பதா கூறிட்டு சொல்றாங்க. அப்படி என்றா அவருடைய மூணு இடங்கள், இரண்டு ரெண்டு காதுகளுடைய சுனையையும் அதே போல அவருடைய மர்மஸ்தானத்துல ஆண்களுக்கு எப்படி ஹத்னா செய்யப்படுவதோ பெண்களுக்கு ஒரு ஹத்னா செய்யப்படும், அந்தையும் செஞ்சு விடு என்பதாக சொல்லி உன்னுடைய சத்தியத்திலிருந்து நிரபராதியாகு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறியதாகவும் ரிவாயத் வந்து. ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட இந்த காதை வெட்டி இன்னைக்கு ஓட்டை வந்த உடனே சொல்லப்படுது அவங்க தான் முதலாவதாக காதில் ஓட்டை போடப்பட்ட பெண் என்பதாகவும் சொல்லப்படுது. இவங்க என்ன செஞ்சாங்க, கம்மல் மாதிரி ரெண்டு விஷயத்தை எடுத்தாங்க. இவங்களோட அழகு இன்னும் இன்க்ரீஸ் ஆக தொடங்கிருச்சு. இதை பார்க்கவும் சாரா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னும் ரோஷம் பொங்குது. நான் அவளை அசிங்கமாக்கணும், அவரை அவளுடைய இதை குறைக்கணும் என்று செஞ்சது இன்னும் அவளுடைய அதிகமாயிடுச்சு, அழகு அதிகமாயிடுச்சு. ஒரு ரோஷங்கள் கோபங்கள் இப்படி வரக்கூடிய நேரத்தில் தான் சில அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தை பாருங்க. இப்படியான விஷயங்கள் செய்ய வைத்துதான் அல்லாஹ் தாலா என்ன நபிமார்களிடத்தில், நபிமார்ட மனைவிமார் சிலவங்களிடத்தில் சில விஷயங்கள் அல்லாஹ் தாலா செய்ய வைக்கிறது மற்றவங்களுக்கு படிப்பின மற்றவர்களுடைய ஒரு முன்னேற்றத்துக்காக வேண்டி. இந்த ஏற்பட்ட பொறாமை, இந்த ஏற்பட்ட அந்த ரோஷத்தின் காரணமாக என்ன ஏற்படுவது என்றால், அங்கிருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தாலா என்ற கட்டளையுடன் அங்கிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க, தன்னுடைய இரண்டாவது மனைவி ஹாஜரையும் தன்னுடைய குழந்தை இஸ்மாயிலையும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரெண்டு வயசு என்பதாக கூறப்படுவது, அங்கிருந்து எடுத்துட்டு போறாங்க மக்காவுக்கு. அதுக்கு பிறகுதான் இந்த காபாவினுடைய சம்பவம் ஆயிக்கட்டும், ஹஜ்ஜினுடைய சம்பவம் ஆயிக்கட்டும், எல்லாம் அங்கிருந்து ஆரம்பிக்கப்படுது. காரணமே இங்க கொண்டாடத்துக்கு இந்த மூணாவது ஹிஜ்ரத், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூணாவது ஹிஜ்ரத் இந்த மிஸ்ர்ல இருந்து அதுக்கு பிறகு எங்க வரப்படுது, மிஸ்ர்ல இருந்து திரும்பவும் ஷாமுக்கு போறாங்க, ஷாம்ல இருந்து திரும்பவும் வரப்படுவது மக்காவுக்கு மூணாவது ஹிஜ்ரத்தாக. அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த பிராமை, அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த ரோஷம், அந்த பெண்களுக்குள் ஏற்பட்ட ரோஷம் ஒரு மிகப்பெரிய மஷ்ரூ இஸ்லாத்தினுடைய அஞ்சாவது கடமை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக ஆகிறது. இது ஒரு அல்லாஹ்வுடைய ஹிக்மத், அல்லாஹ்வுடைய விஸ்டம் என்றும் உள்ள ஒரு விடயம் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான், உங்களுடைய மனைவியோடு இப்படி இப்படி பிரச்சனை நடக்குது, எனவே நீங்க என்ன செய்யுங்க, அங்கிருந்து போங்க, உங்களுடைய மனைவி ஹாஜரையும் அவருடைய மகன் இப்ராஹிமையும் எடுத்துட்டு நான் சொல்ற இடத்துல விட்டுட்டு வாங்க, விட்டுட்டு வரணுமே ஒழிய திரும்பி பார்க்க கூடாது.
ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மனைவி ஹாஜரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் அங்கிருந்து கூட்டி வராங்க. கூட்டி வந்து மக்காவினுடைய இப்ப காபா அமைக்கப்பட்டிருக்கிற இடம் ஜம்ஜம், அன்னைக்கு பக்கத்துல கிணறு இருக்குது. அந்த கிணறுடைய இடத்துல அவங்க விட்டுட்டு எந்த ஒன்றும் பேசாம அப்படி திரும்பி போறாங்க. ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஏ என்னுடைய கணவனே, எங்க எங்களை விட்டுட்டு போறீங்க? கொஞ்சம் போல சில நா சில சில நாட்களுக்கு வாழையமான அளவு தமிழ்களும் டேட்ஸ்களும் கொஞ்சம் தோல் துருத்தில தண்ணியோட விட்டுட்டு போறாங்க. ரெண்டு தடவை கேட்கிறாங்க ஹஸ்ரத் இப்ராஹிம் ஒரு வார்த்தையும் சொல்றாங்க, அப்படியே போறாங்க. மூணாவது தடவையும் கேட்கிறாங்க ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு போற அந்த இடத்துல நின்று அப்படி போறாங்க. அப்பயும் பதில் சொல்லாம போறாங்க. போகக்கூடிய நேரத்துல ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அல்லாஹ் அமரதாலி, இது அல்லாஹ்வா ஏவினான், இது அல்லாஹ்வா ஏவினான், அல்லாஹ்வின் மூலமாக ஏவப்பட்ட விடயமா? அந்த நேரம் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பின்னுக்கு கூட திரும்பி பார்க்காம அப்படி நின்று தன்னுடைய இஷாரா செய்தாங்க, தலையாட்டி ஆம் என்பதாக. வார்த்தை ஒரு வார்த்தை கூட பேசாம அல்லாஹ்வோட கட்டளை விட்டுட்டு வாங்க, திரும்பி கூட பார்க்க அனுமதி இல்லை, விட்டுட்டு வாங்கன்னு சொல்லப்படுவது. விடுறாங்க, ஆம் என்று தலையாட்டிட்டு அப்படி போறாங்க. அந்த நேரத்துல ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஈமான்தாரியான பெண், ஈமானை சுமந்திருக்கக்கூடிய பெண், அல்லாஹ் தாலா அவங்க அவங்க சொல்றாங்க அந்த நேரத்துல, அப்படி என்றா ஒரு நாளும் அல்லாஹ் தாலா எங்களை வீணாக்க மாட்டான், நீங்க போயிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை என்பதாக கூட்டி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே போறாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தொலை தூரத்துக்கு போயிட்டு எவ்வளவு தூரம் போனா இவங்களை விளங்காதோ, சனியத்துல் வதான் சொல்லப்படக்கூடிய இடம் என்பதாக வரலாற்றில் வந்திருக்குது. அந்த அளவு தொலை தூரம் போனப்போ அங்க இருந்து திரும்பி பாக்குறாங்க, ஹாஜரையோ தன்னுடைய மகன் இஸ்மாயிலோ விளங்குது இல்லை. அங்க இருந்து துவா கேட்கிறாங்க அல்லாஹ் இடத்தில், ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ذُرِّيَّتِي பிவாதின் கைரி ذீ ஸரஇன் இன்த பைத்திகல் முஹர்ரம். ஏ எங்களுடைய இரட்சகனே, என்னுடைய குடும்பத்தை எந்த ஒரு மரம் மட்டையும் எந்த ஒரு விவசாயமும் இல்லாத பாலடைஞ்ச இடமாகிய உன்னுடைய வீட்டுக்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கின்றேன், நீயே அவர்களுக்கு போதுமானவன், நீயே அவர்களுக்கு உணவளிக்க கூடியவன் என்பதாக கூறிவிட்டு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையேந்தி துவா கேட்டுட்டு திரும்ப அப்படியே போறாங்க பலஸ்தீனுக்கு. இப்ப இந்த இடத்துல ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குழந்தை ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க, வேற யாருமே இல்ல. அந்த நேரத்தில் அன்னைக்கு காபாவுடைய அடையாளங்கள், அதாவது தெரியும், ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வெள்ளத்தின் போது முழு உலகத்துக்குமே அந்த தண்ணி போனதாக சொல்லப்படுவது, முழு உலகமுமே அழியுது. அவர்களுடன் யார்கள் இருந்தார்களோ அவங்களை தவிர மற்றவங்க யாருமே இந்த உலகத்துல இல்ல. அதுக்கு பிறகுதான் திரும்ப மனிதர்கள் உருவாகுவாங்க. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இந்த காபாவும் அடிபட்டு போய்த்திருது, காபாவுடைய பவுண்டேஷன்கள் இருக்குது. ஆனால் அது கூட காபான்றது அந்த நேரம் இந்த ஹாஜருக்கும் தெரியா, யாருக்குமே தெரியா, அந்த இடத்துல மக்கள் வாரதும் இல்லை. இப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல தான் இவர்களினுடைய கொண்டாடப்பட்ட சாப்பாடு முடியுது. சாப்பாடு முடிஞ்சிருச்சு, கொண்டாந்த தண்ணி முடிஞ்சிருச்சு, இப்ப ஒன்றும் இல்லை. ரெண்டு வயதினுடைய அந்த குழந்தை ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க. ஒரு தாய் தனக்கு என்ன செய்யலும், கையில காசு இருந்தாலும் வேங்கலுமான இடமா, அல்லது எங்கேயாவது ஒரு கிலோமீட்டர் கணக்குக்கு போனா அங்க சார் சாப்பாடு கிடைக்கும், அங்க எங்காவது பழம் வஸ்துக்கள் கிடைக்கும் என்ற இடமா, ஒன்றும் இல்லை. ஒரு தாய் அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்விடத்தில் உதவியை தேடி அல்லாஹ்வுடைய உதவி மூலமாக யாராவது உதவி கிடைக்கும் என்பதாக குழந்தை அழக்கூடிய நேரத்துல ஓடுறாங்க. அதை தான் நாங்க இன்றைக்கு சஃபா மர்வா என்ற அமைப்புல ஏழு ஏழு வருத்தம் சரி செய்யப்படுவது.
ஓடுறாங்க சஃபா மலைக்கு. ஏண்டா இப்ப எங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் போட்டுக்கிற சொன்னா அது பெருசா மலை மாதிரி விளங்குது இல்ல. ஆனா அந்த நேரம் ஒன்றுமே இல்லாத நேரம் ஒரு மலை குண்டு அப்படியே ஒரு இடத்துல ஃபிளட் ஆகிக்குது, அந்த இடம் மட்டும் அப்படி உயர்ந்திருக்குது. எனவே என்ன செய்வாங்க, அந்த ஓடி போயிட்டு அந்த மலை குண்டு மலையுடைய உயரம் வரைக்கும் ஏறி பார்ப்பாங்க, தூரத்துல யாராவது மக்கள் வாராங்களா அப்படின்னு. சஃபா மலைக்கு ஓடுறாங்க, ஒரு டைம் பாக்குறாங்க விளங்க, திரும்ப அங்கிருந்து ஓடி வராங்க, மறுவாக்கு ஓடி வராங்க, திரும்பி பாக்குறாங்க, அங்க பார்த்தா எதுவுமே கிடைக்குது இல்லை, யாரையுமே விளங்குது இல்லை. ஏழு விடுத்த மூடப்படுவது. இதனை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அவங்க சொன்னாங்க. இதனை தான் நாங்கள் இன்றைக்கு சஹி என்ற அமைப்பில் செய்கின்றோம் என்ற விஷயத்தை நபி அவங்க கூறுறாங்க. இப்படி ஏழு விடுத்த மூடிட்டு பாக்குறாங்க, குழந்தையினுடைய சத்தம் நிக்குது, ஒரு தண்ணி ஊற்றெடுத்து வர மாதிரி ஒரு சத்தம் வருது. திரும்பி பாக்குறாங்க, ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எந்த இடத்துல கால் அடிச்சு கொண்டிருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்து தண்ணி ஊற்று வெளியாக தொடங்குது. ஹஜ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, ஓடி போறாங்க. போயிட்டு அந்த இடத்தை அப்படியே சுத்தி ஒரு இதுமாய் கெட்டி கொண்டு தண்ணியை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யறாங்க. அதை எந்த அளவுக்கு அவங்களுக்கு போதுமோ அதோடு அதில் நிப்பற்றுறதுக்குரிய வேலையை செய்யறாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவங்க கூறுவதாக புகார்ல பதிவாக்கப்பட்டிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுனாங்க, ரஹிமல்லாஹு உம்மு இஸ்மாயில், இஸ்மாயிலுடைய தாயாகிய ஹாஜருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அவ மட்டும் அப்படியே அதை விட்டிருக்க கூடாதா, அந்த தண்ணி அப்படியே ஓடணும் என்று விட்டிருக்க கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஏன் அப்படி ஓடி இருந்தால் இது மாதிரி ஒரு சின்ன ஒரு கிணறா ஆகிக்கிறாது, மாற்றமாக மிகப்பெரிய ஒரு ஊற்றாக ஆகி மிகப்பெரிய ஒரு ஒரு ஆறாக மாற வாய்ப்பு இருந்திருக்குமே. எனவே அல்லாஹ் தாலா உம்மு இஸ்மாயிலுக்கு ரஹ்மத் செய்யக்கூடாதா அப்படி என்பதாக கூறியதாக ஹதீஸ்ல பதிவாகும். எனவே இப்ப என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு தேவையான தண்ணியை, தண்ணி கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் கிடைச்ச மாதிரி தண்ணியை சேமிச்சு கொள்றாங்க. இப்படியே கொஞ்சம் காலம் வாழ்ந்து கொண்டு போறாங்க. கூடிய நேரத்துல ஜுருஹும் என்று சொல்லக்கூடிய ஒரு வியாபார கூட்டம், அங்கால அடிக்கடி போகக்கூடியவங்க தான். ஆனா இந்த இடத்துல தண்ணியை ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தேவையில்லை நிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் என்பதாக கடந்து போகக்கூடியவங்க. ஒரு தடவை பாக்குறாங்க, இவங்களுக்கு தண்ணி தேவைப்படுவது. மேல பாக்குறாங்க ஒரு இடத்துல, அந்த இடத்துல பறவைகள் சுத்தி கொண்டிருக்குது. இப்ப இவங்களோட கருத்துப்படி எந்த இடத்துல பறவைகள் சுத்த நிச்சயமா அந்த இடத்துல தண்ணி இருக்கும், அதனாலதான் அந்த பறவைகளை சுத்தி கொண்டிருக்கேன்னு அந்த இடத்தை தேடி போறாங்க. தேடி பார்த்தா ஒரு தாயும் ஒரு குழந்தையும் மட்டும் இருக்கிறாங்க. இந்த ஜுர்ஹும் என்ற கூட்டத்தினர் வந்து அரபுகள், சுத்தமான அரபிகள். இவர்கள் என்ன செய்யறாங்க, ஹஸரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அனுமதி கேட்கிறாங்க, நாங்களும் கொஞ்சம் இதுல இருந்து நாங்களும் கொஞ்சம் இங்க ஒதுங்கி கொள்ளவா? ஃபர்ஸ்ட் கேட்கிறாங்க, இந்த இடத்துல ஒதுங்கி கொள்ள வேண்டும். ஹஸரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நிபந்தனை வைக்கிறாங்க, உங்களுக்கு ஒதுங்கி கொள்ள அனுமதி தாரம், ஆனால் இந்த கிணறு உங்களுக்குரியது இல்லாத எங்கட. இவங்க சரி என்பதா கூறிட்டு அந்த இடத்துல அப்படியே ஒதுங்கி கொள்றாங்க. ஒதுங்கி கொஞ்ச நாள் போ போ இப்ப தண்ணி இருக்குது, அப்படியே அந்த இடம் ஒரு மிகப்பெரிய மக்கள் வாழக்கூடிய இடமா மாறிச்சேன்னு தண்ணி இருக்கிறதுனால வரப்போகக்கூடிய விவா வியாபார கூட்டத்தினர் இப்படி வரக்கூடியவங்க ஒவ்வொருத்தரா அந்த இடத்துல இருக்க தொடங்கிட்டாங்க, வந்து அங்க இருக்க தொடங்கிட்டாங்க. எனவே இப்படி கொஞ்சம் காலம் வாழ்ந்து கொண்டு போகக்கூடிய நேரத்துல ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு காண்றாங்க. ஒரு கனவு காண்றாங்க. என்ன கனவு காண்றாங்க என்றால், தன்னுடைய மகனாகிய இஸ்மாயிலை குர்பான் செய்கிற மாதிரி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இது எங்க காண்றாங்க? பலஸ்தீன்ல காண்றாங்க, அவங்க இருக்கக்கூடிய இடத்துல. இப்படி கண்டுவிட்டு அப்படி வாராங்க. இப்ப இங்க மக்காவுக்கு மக்காவுக்கு வந்து பார்த்தால் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வயது சொல்லப்படுது. அவர்கள் குர்பான் பண்ணக்கூடிய படக்கூடிய நேரத்தில் வயது சில ரிவாயத்தின் பிரகாரம் ஏழு என்பதாக வந்திருக்குது, இன்னும் சில ரிவாயத்தின் பிரகாரம் பதிமூணு என்பதாக வந்திருக்குது. எனவே இந்த வயசை அடையக்கூடிய நேரத்தில் என்ன நடக்குது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொல்றாங்க, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹு யா புனைய, என்னுடைய மகனே, நான் உன்னைய கண்டன், கனவுல உன்னைய அறுக்கிற மாதிரி ஒரு கனவு ஒன்று கண்டன், என்ன செய்வோம், நீ என்ன சொல்றாய் என்று கேட்ட நேரம் ஹஸ்ரத் இப்ராஹிம் சொல்ற மகன், மிகப்பெரிய ஈமான்தாரின் ஆன தாயினுடைய மகன் சொல்லுவாங்களா, என்னவாப்பா நீங்க பைத்தியமா இப்படி பேசுறீங்க, நீங்க அறுக்கணும்னு என்னைய காண்றீங்க, உங்களையே நீங்க அறுத்து போங்களேன்னு கேட்கணும். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஒரு வார்த்தையும் அப்படி சொல்லல, மாற்றமாக சொன்னாங்க, அப்படியா, இது அல்லாஹ்வோட கட்டளை என்ன, நீங்க நிறைவேற்றுங்க என்னுடைய தந்தை என்று சொல்லி தன்னுடைய தகப்பனுடன் அப்படியே போறாங்க. தன்னுடைய தகப்பனுடன் அப்படி போறாங்க. போகக்கூடிய நேரத்துல சில ரிவாயத்கள்ல பல விதமான வந்து இன்றைக்கு நாங்க ஜமராவுக்கு கல் அடிக்கிறோம். அந்த கல் அடிக்கிற விடயம் கூட இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஏற்படுவது. ஏனென்றால் ஷைத்தான் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டிட்டு போகக்கூடிய நேரத்துல ஹாஜர் கிட்ட போயிட்டு சொல்றான், உங்களோட மகனை எங்க தெரியுமா கூட்டிட்டு போனார், அவர் குர்பான் பண்ண என்பதாக. அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தானை விரட்டி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல இஸ்லாம் அலை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லப்படுது, அவங்க கல்கள் எடுத்து அடிக்கிறாங்க என்பதாக சொல்லப்படக்கூடிய இடம் தான் இன்றைய ஜமராவில் கல் அடிக்கப்படக்கூடியதா இருக்குது. அந்த இடத்துல அந்த நேரத்துல ஷைத்தான் கல் அடிக்கப்பட்டுட்டு ஓகே. ஆனா இன்றைக்கு எங்கட மக்கள் சொல்லுவாங்க, அங்க நாங்க ஷைத்தானுக்கு கல் அடிக்க போறோம் என்று. அசல்ல அந்த வார்த்தையே தவறு. நாங்க இன்றைக்கு சொல்லணும் அதை ஜமராவுக்கு கல் அடிக்க போறோம் என்று தான் சொல்லணும். ஆனா எங்க மக்கள் இன்றைக்கும் அதை பார்க்கிறது எப்படி ஷைத்தானுக்கு கல் அடிக்கக்கூடிய இடம். சரி, ஒரு நினைவுக்காண்டி அப்படி சொல்றாங்க. ஆனால் திருத்திக் கொள்வது மிகவும் ஏற்றம். எனவே இப்படி எல்லாம் தாண்டி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துட்டு போறாங்க குர்பான் பண்றதுக்காக வேண்டி. குர்பான் பண்றதுக்காக வேண்டி எடுத்துட்டு போய் குர்பான் பண்றதுக்காக வேண்டி களத்தை களத்துல கத்திய வைக்கிறாங்க. அதுக்கு இடையில் சில சில விஷயங்கள் வருவது, சில விஷயங்கள் உறுதியாக்கப்பட்ட ரிவாயத்தின் மூலமா வருது, சிலது லைஃபானது வருது. அதனால அதை நாங்க இனி பேச தேவையில்லை. குர்பான் பண்றாங்க. குர்பான் பண்ணக்கூடிய நேரத்துல தன்னுடைய கத்தி ஏற்படுவது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா வானத்தில் இருந்து ஒரு ஆடை இறக்குகின்றான். ஒரு ஆடை இறக்கி சொல்கின்றான், ஏ இப்ராஹிமே, நீங்க கத சத்தக்த ருயா, உங்களுடைய உங்களுடைய நீங்க ட்ரீமை கனவை நீங்க உண்மைப்படுத்திட்டீங்க உண்மைப்படுத்திட்டீங்க. நாங்க உங்களோட உங்களையே நாங்க பார்த்தோம் வந்து நீங்க குர்பான் பண்றது இல்ல, ரத்தம் ஓட்டது இல்ல, நீங்க எங்களுக்கு வழிபடக்கூடிய ஒரு முஹ்லிஸான ஒரு நபியை ஐக்கிறீங்களான்னு பார்க்கத்தான் உங்களை ஒரு சோதிக்கிறதுக்கானதை எப்படி செஞ்சோம் என்பதாக அல்லாஹ் தஆலா ஒரு குர்பான் பண்றதுக்கு ஒரு ஆடை எடுத்து இறக்க வச்சு வானத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் தஆலா இறக்கி அந்த ஆடு அந்த நேரத்தில் அறுப்படக்கூடியதா. சொல்லக்கூடியவர்களே, இப்படி கொஞ்சம் காலம் போகக்கூடிய நேரத்தில் தான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னொரு அல்லாஹ்வுடைய கட்டளை வருவது, நீங்களும் உங்களுடைய மகனும் சேர்ந்து பைத்துல்லாவை கட்டுங்கள், பைத்துல்லாவை கட்டுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் மூலமாக ஒரு ஏவல் வருவது. அதாவது எங்களுக்கு தெரியும், நாங்க நேரத்தோட சொன்னோம், அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல வந்த அந்த வெள்ளத்தோட இந்த காபாவாய் கட்டும் எல்லாம் அடிபட்டு போச்சு. ஆனா இந்த பவுண்டேஷன்கள் அப்படி ஆயிடுச்சு.
அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கனவு மூலமாக காட்டுறான், இதுதான் அந்த இடம் என்பதாக காட்டப்பட்ட நேரத்தில் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாராங்க. புகார்ல பதிவாகப்பட்டுள்ள ரிவாயத் வந்து இஸ்மாயிலுக்கு சொல்றாங்க, மகனே அல்லாஹ் தாலா எங்களுக்கு பைத்துல்லாவை கட்டுமாறு அல்லாஹ் தாலா திரும்பவும் கெட்டுமாறு அந்த பவுண்டேஷனுக்கு மேலால வச்சு கெட்டி புதுப்பிக்குமாறு ஏவி இருக்கின்றான். எனவே நாங்கள் வேலையை ஆரம்பிப்போம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தந்தையே நீங்க என்ன செய்றீங்களோ நான் அதுக்கு உங்களுக்கு உடன்படுறேன், உங்களுக்கு என்ன உதவி நான் சொல்றேன் என்பதாக ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, கல்லுகளை ஒன்று சேர்ந்து கொண்டாந்து தன்னுடைய தந்தை கிட்ட வைப்பாங்க. தந்தையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே அந்த பவுண்டேஷனுக்கு மேலால கல்லுகளை வைத்து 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 காபாவை கெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அளவு கட்டப்பட்டுருச்சு, ஒரு கல் ஒன்றை எடுத்து வச்சு அதுக்கு மேல ஏறி மீதிகளை கெட்ட தொடங்குறாங்க. இந்த கல்லுல ஏறி கெட்டி கட்டி கூடிய நேரத்துல ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாட்ட கால் அடி பதுங்குது அந்த கல்லுல. அந்த கல்லு தான் இன்றைக்கு மக்காம இப்ராஹிம் ஒரு அத்தர் குப்பி போல மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஒன்று அமைக்கப்பட்டீங்க. ஏன்னா மக்கள் அதுக்கும் வைத்து முத்தமிடுவாங்க. இதுக்கு முத்தமிடுறதுக்கும் ஒன்றுக்குமோ இல்ல வைக்கப்பட்டீங்க. மக்காம இப்ராஹிம்னு சொல்லப்படும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காம், மக்காம் என்று அவர்கள் நின்ற இடம். அந்த இடத்தை இன்றைக்கு ஒரு அத்தர் குப்பியால மறைச்சிக்கிறது போல மிகப்பெரிய ஒரு இது மறைச்சு வச்சு அதையும் வைத்து முத்தமிடுவாங்க. அதெல்லாம் தவறான விடயம். அந்த இடம் தான் அந்த மக்காம் இப்ராஹிம், அதாவது ஏணியாக அவங்க பாவிச்சு கெட்டுறதுக்கு பாவிக்கப்பட்ட இடமாக இருக்கின்றது. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இந்த காபாவை அப்படியே கெட்டுறாங்க. முழுமையாக கெட்டி முடிஞ்சு அல்லாஹ் இடத்துல துஆ கேட்கிறாங்க. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன லக வ மின் ஸுர்ரிய்யத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக் வ அரினா மனாசிக்னா வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். யா அல்லாஹ், இதனை நாங்கள் செய்து விட்டோம், செய்துவிட்டு ப செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. எங்க ரெண்டு பேரும் உண்மையான ஒரு முஸ்லிமா, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக், உனக்கு அடிபணிந்த, உனக்காக வேண்டி அடிபணிய கூடிய ஒரு முஸ் இரண்டு முஸ்லிமாக எங்க ரெண்டு பேரையும் ஆக்கிவிடு. வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக், அதே போல எங்களுடைய ஸுர்ரியா, எங்களுடைய எங்களுடைய பிச்சரத்திலிருந்தும் உனக்கு அடிபணியக்கூடிய முஸ்லிம்களான நல்ல மக்களை நீ ஆக்கி விடுவாயாக. அதே போல எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக. நிச்சயமாக நீ பாவத்தை மன்னிக்க கூடியவனாகவும் இரக்க முடியவனாக இருக்கிறாய் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த துஆவை கேட்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களோட துஆவை புரிந்து கொள்வான். அதனாலே தான் இந்த ஹித்மத்தை வைத்துதான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சந்ததி இரண்டா பிரிவு, ஒன்று இஸ்ஹாக், ஒன்று இஸ்மாயில். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஹஸ்ரத் சாரா முதலாவது மனைவினால வந்தவங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அடிமையாகிய மிஸ்ர் மிஸ்ரில கபித்து கோத்திரத்தை சேர்ந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சந்ததியில் வராங்க. ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் புறம் அந்த சந்ததியில் வந்தது ஒரே ஒரு நபி தான். அந்த நபி யாரு? ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் சந்ததியில யாக்கூப், அதுக்கப்புறம் அப்படியே பல விதமான பனி இஸ்ராயல்களை சேர்ந்து அதிகமான நபிமார்கள் வராங்க. அதிகமான நபிமார்கள் வரக்கூடியவர்களாக இருக்கின்றாங்க. ஆனால் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சந்ததியிலிருந்து வந்தது வெறுமனையே ஒரே ஒரு நபி தான், அது இஸ்மாயில், அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். எனவே அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அவங்களோட துஆவை கபூல் செய்து இவ்விதமான உயர்தரமான ஒரு பாக்கியத்தை இறுதி நபியான அல்லாஹ்வுடைய ஹபீபான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததியை ஹஸ்ரத் இஸ்மாயிலுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சந்ததியில் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கு பிறகு காபாவும் அமைக்கப்படுவது, காபாவும் அமைக்கப்பட்டு ஆகியோர் மக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி வரப்படுவது. அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏலான் பண்ண வைக்கின்றான். ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்களை அலையுங்கள், அல்லாஹ்வை ஜியாரம், அல்லாஹ்வினுடைய காபாவை ஜியாரத் செய்வதற்கான மக்களை அலையுங்கள் என்பதாக கூறிவிட்டு மக்களும் வரத்தொடராங்க. ஹஜ்ஜுடைய விஷயங்களும் ஆரம்பமாகுது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இதற்கு எல்லாத்துக்கும் பிறகு கிட்டத்தட்ட இருநூறு வருடங்கள் அவங்க இந்த உலகத்துல வாழ்ந்ததாக வரலாற்று கிதாபுகள்ல அதே போல ஹதீஸுடைய ரிவாயத்களை வச்சு எங்களுக்கு விளங்குது. கிட்டத்தட்ட அவங்க இருநூறாவது வயதுல வஃபாத் ஆகுறாங்க. சொல்லப்படுவது ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரிவாயத் ஒன்று வருது, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நூத்தி இருபதாவது வயசுல ஹத்னா செய்யப்படுவது. அதுல இருந்து எண்பது வருஷம் வாழ்ந்தாங்கன்னு வருது. அப்படின்ற நூத்தி இருபது பிளஸ் எண்பது இருநூறு, இருநூறு வருடங்கள் வாழ்ந்தாங்க. அவருடைய கபரை இன்றைக்கும் பலஸ்தீன்ல பலஸ்தீன்ல அவர்களுடைய கபரு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த பக்கம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய நூத்தி முப்பத்தி ஏழாவது வயசுல வஃபாத் ஆகுறாங்க. அவருடைய கபர் தன்னுடைய தாயாகிய ஹாஜருடன் சேர்த்து ஹிஜ்ரே ஹிஜ்ரே இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த ஹிஜ்ருடைய பகுதியில நீங்க பாத்துப்பீங்க, நாங்க மக்காவுக்கு போனால் அந்த ஹிஜ்ர் என்ற ஒரு துண்டு ஒன்றுக்கு சி ஷேப்ல அவர் இந்த ஷேப்ல அமைக்கப்பட்டிருக்கு. அது உள்ளால தான் ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களோட தாயையும் அடைக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக.